வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்டோர் இங்கே பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சயின்டிஃபிக் வேதி கஸ்ட்ராலஜர் முறையில் எதையுமே மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் ஜூன் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி குரு ராகு ராகுக்கேவோட பயிற்சி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி முடிந்துதான் ஜூன் மாதமே பிறக்குதுங்கிறது நமக்கு தெரியும் இப்போ மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடந்த சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஜென்ம சனி கொடுத்து விட்டது ராசிக்குள்ள சனி வந்து சில மாற்றங்களை ஜாதகரை மீனராசி ஜாதகர்களை வந்து சில வாழ்க்கை மாற்றங்களையும் சில உத்வேகத்து உடன் சில வேலைகளை செய்து சில மாறுபாடான பலன்களையும் அனுபவித்து கடும் உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு சனி சனி பயிற்சியாக மீனராசிக்கு வருது அதே மாதிரி ராகு பயிற்சி பார்த்தீங்கன்னா ராகு பன்னெண்டாம் இடத்துக்கும் கேது ஆறாம் இடத்துக்கும் மாறுவது மிகவும் நல்லது ஏன்னா ராகுவும் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளே இருந்து சனி ஜென்மசனி நடக்கும் பொழுது ராசிக்காரர்கள் மிகவும் தோன்று போய்விடுவார்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் முடிவுகளில் வந்து கிளாரிட்டி இருக்காது மிஸ் ஆயிடும் இப்போ ராகு பயிற்சி ஆய் சனி சனிப்பயிற்சி வரும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன் ஸோ மெயினாக இந்த மார்ச் முடிந்து ஏப்ரல் மேல பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து நாட்கள் ராகுவும் சனியும் ராசிக்குள்ள இருந்து சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பிறக்கிறது வந்து சில கிளாரிட்டி சில நல்ல விஷயங்கள் சில நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து குரு நாலாம் இடத்துக்கு போயிடுற பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பது நல்ல ஒரு மாற்றத்தைக்காக வாழ்க்கையில் ஒரு சில உத்தியோகத்துக்காகவும் சில வாழ்வாதாரத்துக்காகவும் ஒரு நல்ல மாற்றத்தையும் முதல் முதலீடுகள் இடமாற்றங்கள் அது மாதிரி விஷயங்களை கொடுத்து உழைப்பையும் நம்மளுடைய ஸ்டேட்டஸையும் நல்லாவே உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் என்ன ஜென்மசனி வந்துருச்சுன்னு பயப்பட வேண்டாம் ஜென்மசனியில் வந்து அதிக உழைக்க போகிறீங்க அதிக உத்வேகத்தோடு செயல்பட போகிறீங்க என்ன எல்லாமே எடுக்கக்கூடிய முடிவு கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணுங்கிறது தான் முக்கியம் அதே சமயத்துல புதன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடம் ஜூன் ஏழாம் தேதிக்கு மேடம் மாறுறார் நாலாம் இடம் வலுப்பெறுகிறது ஸோ நாலாம் இடம் வலுப்படுறது போகும்பொழுது இடம் வீடு வண்டி வாகனம் தாயாருங்கிற விஷயங்கள் சாதகமான பலன் வருகிறது ஏன்னா குருவும் சூரியனும் புதனும் நாலாம் இடத்துல சேர்வது ஒரு அருமையான அமைப்பு ஒரு சொத்து சேரக்கூடிய அமைப்பு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு படிப்பு விஷயத்துல ஒரு நல்ல கெட்டிக்காரத்தனமான ஒரு சில விஷயங்கள் படித்து முடிக்கக்கூடிய அமைப்பு என்ட்ரன்ஸில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணக்கூடிய அமைப்பு செலெக்ஷனில் போய் நம்ம செலக்ட் ஆகிற அமைப்பு இது எல்லாமே அருமையான ஒரு இது கொடுக்குது ஜென்மசனியில உழைப்பும் அதிகம் அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டும் கொடுப்பார் என்ன சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கறது கூட ஒரு சின்ன ஒரு படிநிலை குறைவான விஷயங்கள் கொடுத்து மனசுக்கு ஒரு சின்ன ஒரு சங்கடத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா ஜென்மசனி ராசி வந்து ராசிக்குள்ள சனி இருக்கிறார் பார்த்தீங்களா சோ அந்த அமைப்புகள் இருக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகுந்து குரு பார்வை பெறுவதனால வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு முதலீடுக்க தொழிலுக்காக மற்றதுக்காகவும் முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு சோ எல்லாமே ஒரு அபிவிருத்திக்காகவும் டெவலப்மெண்ட்டுக்காகவும் அதிகமான ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கட்டாயம் மீனராசிக்காரர்களுக்கு வருகிறது அதிக லாங் அவர்ஸ் ஒர்க் பண்ணணும் ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்பப்போ மைண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஃபெக்ட் ஆகக்கூடிய அமைப்பு நெகட்டிவாக போகக்கூடிய அமைப்பு ஸோ மனசை வந்து பக்குவப்படுத்திக்கணும் ஏன்னா இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி ராசிக்குள்ளேயே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் நாமளே இது தெரியாமல் ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடுவோம் அதே வந்து நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக நம்ம மைண்டில் என்ன போய்ட்டுருக்குங்கிறது அப்பப்போ செக் பண்ணி இது வந்து நல்லதா கெட்டதா எந்த அளவுக்கு போகலாங்கிறத உங்களுடைய அவேர்னஸ்ஸோட நீங்க செயல்படுவது மிகவும் மிக முக்கியம் அது குறிப்பாக இல்லை இளைய வயது நேர் பார்த்தீங்கன்னா டப்பான வழியில போகிறது ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நம்பாம போய் நம்பிடுறது ஒரு முழுசாக ஆராயாம நம்புறது ஒரு நட்பா இருக்கட்டும் ஒரு பழக்கமாக இருக்கட்டும் யார் என்னன்னு தெரியாம பெருசா கமிட் ஆயிடக்கூடாது இது குறிப்பா மீனராசி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நட்புன்னு சில இது விஷயங்கள்லாம் வர்றப்ப நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அதே சமயத்துல இந்த ராகு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து சுக்கரனும் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் இடத்துக்குலாம் போகும்பொழுது எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டு எமோஷ்னலாக எதுவுமே டெசிஷன் எடுக்காமல் இருக்கிறது நல்லது ஏன்னா அடுத்த ஒரு ஒன்றரை வருஷம் ஜென்மசனி நடக்கக்கூடிய அந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்போதான் பார்த்தீங்கன்னா இந்த சனி உள்ள நல்லா வந்து ராகுவும் விலகி இப்படி நாளாக இருக்கும்போது ஒரு தொழில் விஷயமா வேலை விஷயத்துக்காக குரு நாலாம் இடத்துலேருந்து இருந்து பத்தாம் இட பார்க்கும் பொழுது கொஞ்சம் அவசரப்பட்டு சில முயற்சிகள் எடுக்கிறப்போ அதுக்காக சில பல மாதங்கள் வந்து கொஞ்சம் அவது கஷ்டப்பட வேண்டிய அமைப்புகள் எல்லாமே இருக்குது ஸோ எல்லாமே நம்ம என்ன மாதிரி ரிசல்ட்டு எது மாதிரி அமைப்பு இருக்கும்னு தெரிஞ்சு வேலையை மாறுறது பிஸ்னஸ் அபிவிருத்தி பண்ணுறோங்கிற பேரில் பண்ணி போய் போய் கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளம் ஆகிடக்கூடாது எல்லாமே கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு தருணமாக அமைப்பு தேவைப்படுற ஒரு அமைப்பாக இருக்குது எடுத்தமா கவுத்தமானு பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வளர்ச்சிகள் உள்ள ஒரு ஜென்மசனியாகவும் வளர்ச்சிகளை நோக்கி அதிமையாக கடுமையாக உழைக்கிறதுக்கு நம்ம தயாராகக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி இளைய வயதினராக இருந்தாலும் சரி உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி நடுவயதினர்கள் தொழிலதிப்பாலும் சரி அதிகமான விஷயங்கள் வந்து நம்ம செய்து முடித்து நம்மளுடைய ரிசல்ட்டை சாதகமாக்க வேண்டும் என்பதற்காக தன்முனைப்போட செயல்படக்கூடிய அமைப்புகள் இதில் வந்து நட்பு வட்டாரங்கள் பழக்க வட்டாரங்கள் பழக்க வழக்கங்கள் குடுக்கல் வாங்கல்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் யாரோட டீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்க்கணும் ஏன்னா சனியை பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா ஸோ அது மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன் மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு வளர்ச்சியை சார்ந்த ஒரு அமைப்பு தான் கொடுக்குது ஏன்னா குருவே நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும்பொழுது தன் வீட்டை தன்னை பார்த்து வலுப்படுத்தி தொழில் முனைப்பு வேலை முனைப்பு உத்தியோக முனைப்பு உழைக்கணுங்கிற விஷயம் வளர்ச்சி முனைப்பு இது எல்லாமே ஓரளவுக்கு கொடுக்குது ஆனால் அதுக்காக நம்ம டிஷன் எடுக்கிறதில் கொஞ்சம் கிளாரிட்டியோடு எடுத்துக்கணுங்கிறத நான் கேட்குறேன் இது பொதுவான பலங்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி வந்து சில தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அந்த தசாபுக்திகள் லக்னத்துக்கு யோக தசைகளா அது மாதிரிலாம் பார்த்து இப்போ நான் சொன்ன கோச்சார் அமைப்பையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய அமைப்பு இருக்குன்னு ஒன்றுமே துல்லியமான ஷார்ட் டேம் லாங் டேம் அடுத்த ஆறு மாதம் அடுத்த ஒரு வருடம்னா எப்படி இருக்க போகுது உங்கள் ஜாதத்தில் எது மாதிரி முடிவுகள் எடுக்கிறது நல்லது அடுத்த கட்ட வாழ்க்கை மாற்றங்கள் எப்படி காத்து கொண்டிருக்கிறது எந்த விஷயம் எப்படி நடக்கும் எப்போ நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கோச்சார் அமைப்பும் உங்களோட ஜென்ம ஜாதகத்தையும் சயின்டிஃபிக் வேலிக் கஸ்ட்ராலஜி முறையில் கூட்டாக சேர்த்து ஒரு சேராக நம்ம பார்க்கும் பொழுது நன்றாக நம்ம கண்டு ஒரு கிளாரிட்டியோட நமக்கு லைஃப்பில் எப்படி ஒரு டிசிஷன் எடுக்கலாங்கிற விஷயங்கள் நம்ம தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது ஒரு பொதுவான இருக்கிறது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் நல்ல தசாபுக்திகள் போகும்பொழுது ஒன்றுமே சாதகமான பலன்களும் தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் போகும்போது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்குங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்